Mahanadhi சீரியலோட நாளைய ப்ரோமோ. ஸோ இந்த ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்படியோ இந்த விஜயோட பாட்டியும் சித்தியும் சேர்ந்து காவேரி கிட்டையும் காவேரி வீட்லேயும் போய் பேசின விஷயத்தினால vijay வந்து கூப்பிட்டும் காவேரி வர முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்துட்டாங்க. ஒரு பக்கம் விஜய்க்கு ஒண்ணுமே புரியவே இல்லை. ஏன் காவேரி தானே வர சொன்னா, இப்போ வர முடியாதுங்கிறாளே, இதுக்கெல்லாம் அவங்க அம்மா தான் காரணம் அப்படின்னு vijay ஒரு பக்கம் தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த சந்தர்ப்பத்துல தான் நம்ம காவேரியோட வயிறை பார்க்கும் பொழுது அது பெருசா இருக்கு. இதை பார்த்த உடனே காவேரியோட பாட்டிக்கு சந்தேகம் வர ஆரம்பிக்குது. என்னடி முன்ன பார்த்ததோட இப்ப வயிறு பெருசாகிக்கிட்டே போகுது, ஏதோ புள்ளத்தாச்சி மாதிரில இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டுட்டு சாரதாவுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. இப்ப நாச்சும் வந்து பாத்தீங்கன்னா காவேரி உண்மைய சொல்லுவாங்களா இல்ல மறைப்பாங்களா? எவ்வளவு நாள் தான் மறைக்க முடியும்? கண்டிப்பா இந்த விஷயத்த மறைக்க முடியாது. எதை மறைச்சாலும் இப்ப காவேரி கன்சீவா இருக்கிற விஷயம் மட்டும் தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் காவேரியோட அம்மாவே வந்து விஜயை கூப்பிட்டு பேசுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னதான் நடக்க போகுதுன்னு.